ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். ஸோ சீதை கிட்ட அனுமான் பெருமான் அனுப்பிய மோதிரத்தை அடையாளமாக காண்பித்தான் பார்த்தோம் போன பாசுரத்தில். இப்போ சீதை சீதையோட சீதை என்ன பண்ணான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெருசபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம் அனுமான் என்ன உச்சி மேல் வைத்து கொண்டு உகந்தனால் மலர்குழலாள் சீதையுமே. திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சி மேல் வைத்து கொண்டு உகந்தனால் மலர்குழலாள் சீதையுமே. ஜனகனை சொல்கிறார், திக்கு நிறை புகழாளன். ஜனகனுடையான்னு அர்த்தம். திக்கு நிறையன்னா எல்லா திக்குகளிலும் புகழை உடைய ஜனக மகாராஜன். தீ வேள்வி சென்ற நாள், அவர் அவர் உண்டாக்கின அந்த வேள்வியில் சென்ற நாள், அந்த சமயத்தில் மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு. அங்கே அங்கே இருக்கிற சிவதனுச மிக்க பெரும் சபை, நிறைய பேர் கூடியிருக்கா, நல்லா நிறைய ரதிகள்லாம் இருக்கா, அங்கே ரதிகள் மகாரதிகள்லாம் இருக்கா, நிறைய வில்வித்தையில் ரொம்ப பிரியமானலாம் இருக்கா. அந்த நடுவில் வில் இருத்தான் மோதிரம் கண்டு, அந்த வில்லை இருத்தான் ராமன், மோதிரம் கண்டு அவன் கையில் அணிந்திருந்த அந்த மோதிரம் கண்டு. இந்த வில்லிருத்த போது அவன் என்ன மோதிரம் அணிந்திருந்தானோ அதே மோதிரம் தான் இதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். ராமன் இந்த சிவதனுசை முறிக்கிற போது என்ன வில் அணிந்திருந்தாரோ, அந்த வில்லை இருத்த போது என்ன மோதிரம் அணிந்திருந்தாரோ அதே மோதிரம்தான் இது. ஆயினால அந்த வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம், அடையாளங்கள்லாம் சரியாக இருக்குது. அனுமான் அனுமாரே அடையாளம்லாம் ரொம்ப சரியாக இருக்குது என்று உச்சி மேல் வைத்து கொண்டு தன்னை தன்னுடைய முடி முச்சியில் நெத்தியில் வச்சுண்டு உகந்தனாள் உகந்து போனாள் மலர் குழலாள் சீதையுமே. உகந் உகந்து போனாள் மலர் கூந்தலை மலரை கூந்தலில் வைத்து கொண்டிருக்கும் சீதையுமே. இந்த இடத்துல ஒரு ஒரு விசேஷமான ரெஃபரன்ஸ் இருக்குது. இது மாதிரி சீனுக்கு அப்புறம் வால்மீகி ராமாயணத்தில் இந்த சீனை இப்படி சொல்கிறார் அவர். கிரகீத்வா பிரேட்சமானாசா பர்த்துக்கர விபூஷணம் பர்த்தாரம் இவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத்து. இந்த கிரகீத்வா பிரேட்சமானாசா பர்த்துக்கர விபூஷணம் பர்த்தாரம் இவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத்து. உங்களுக்கு அர்த்தம் ஆயிருக்கும். இப்போ கிரகித்வான்னா அந்த மோதிரத்தை எடுத்துட்டான். கிரகித்வா பிரேட்சமானாசா ரொம்ப பிரியத்தோட அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டாள் சீதை. கிரகித்வா பிரேட்சமானாசா பர்த்து கர விபூஷணம் தன்னுடைய கணவனின் விரலை அழகு செய்த அந்த ஆபரணம். கரன்னா அவரோட கையின் புரியும் உங்களுக்கு, பர்த்துன்னா ஹஸ்பண்டு, விபூஷணம் அதற்கான அணிகலன். அதை பார்த்தார் பர்த்துக்கர விபூஷணம். பர்த்தாரம் இவ சம்பிராப்தா பர்த்தார பர்த்தாரம் இவ கணவனே கிடைத்து விட்டால் போல, சம்பிராப்தான கிடைக்கிறது, பர்த்தாரம் இவ கணவனே கிடைத்து விட்டால் போல முதிதா பவத்து பர்த்தாரம் இவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத்து. ஜானகி முதிதா பவத்துனா புகந்து போனாள், மிகுந்த சந்தோஷத்தை அடைந்தாள் அப்படின்னு சொல்லுவார். இந்த சீனே ஞாபகம் வச்சுக்கோ. இந்த பர்த்தாரம் இவ சம்பிராப்தான்னு கணவனே கிடைத்து விட்டால் போல அந்த மோதிரத்தை அணைத்து கொண்டாள் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சி மேல் வைத்து கொண்டு உகந்தனலாள் மலர்குழலாள் சீதையுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.